அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், அப்படியே கிண்டி, சைதாப்பேட்டை, அப்படியே உள்ள பூந்து வேளச்சேரி, அதுல பல்லாவரம், கீழே இறங்கி ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க.
வேளச்சேரி,
எல்லாம் ரெக்கவரி எடுக்கலான்னு வர்றா, பார்த்தா கன் எடுத்து ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
சார், இந்த ஈரானிய கொள்ளையர்களோட குல தொழிலே வந்து திருடுறதானா?
இரானியர்ஸ் பார்த்தீங்கன்னா பவரியர் மாதிரி அவங்க ஒரு டீம். இங்கேருந்து போலீஸ்லாம் பிடிக்க போனாங்கன்னு வச்சுங்க, அவங்க உள்ள பொம்பளைங்களே இவங்களை விரட்டி அடிப்பாங்க. பொட்டு துணி இல்லாமல் சுற்றி பத்து பொம்பளை என்னன்னா எங்கேருந்து போலீஸ் பிடிக்க போகிறது?
ம்.
இந்தியா பூராவுமே அவங்க மேலே வழக்கு இருக்கும். எல்லா இடத்துலையும் திருட்டு சம்பவம். இப்போ இதில் encounter செய்யப்பட்ட ஜாபர் பற்றி நூற்றம்பது வழக்கு இருக்கு.
ஜாஃபர்.
சுதர்சனம் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவை கொண்டானுங்கம்மா. சுதர்சனத்தை வீடு பூந்து எம்எல்ஏ, அவனுக்கு எம்எல்ஏ எம்பி மந்திரி இதெல்லாம் தெரியாது, அதை பற்றி அவசியமும் இல்லை அவனுக்கு.
ம் ம் ம். எம்எல்ஏவே. ம் ம்.
அவன் அந்த மாதிரி கேரக்டர். அவன் வீடு இருக்கா நகை இருக்கா அவ்வளோதான். அது நம்ம போலீஸ் தான். ஆனாலும் கல்லை கொண்டு அடிக்க ஆரம்பிச்சு அங்கே போய் ஸ்டேஷனில் போய் கூப்பிட்டப்ப இப்போ அங்கே உள்ள போலீஸ் ஆ அவனெல்லாம் பிடிக்கக்கூடாது, பிடிச்சா நம்மளை கொன்றுவானுங்கன்னு இருக்காங்க போலீஸ்.
போலீஸே பயந்துருக்காங்க.
அங்கே தான் நிலைமை. தமிழ்நாட்டு போலீஸை பற்றி அவங்க விஷயமும் தெரியல.
ம்.
இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்கெல்லாம் ஒரு அளவு தான் மரியாதை எல்லாம். அதுக்கப்புறம்லாம் இவங்க பேச மாட்டாங்க. ஒரு துப்பாக்கி தான் பேசும் இவங்களுக்கும். அது அவனுக்கு இப்போ ஒரு பாடமாயிரும்.
அவங்கள வந்து வெளியே எடுக்கிறதுக்கு கூட ஆள் இருக்காங்க சார், ஜாமீன் எடுக்கிறதுக்கு.
ஜாமீன் எடுக்க, சூரட்டி நிப்பாட்டுறது எல்லாத்தையும் ஆள் வச்சிருக்காங்க. I give you money outside of jail அப்படிம்பா. ரீசெண்டாக கூட இங்கே பவாரியா ஒருத்தன் வந்து சிறுத்தையை ஒண்டி கொண்டி நின்று கொன்னுட்டான். வெறும் கையாலே குத்தி கொன்னு இருக்கான் அந்த சிறுத்தை. ஏன்னா இவன்ட்ட எவ்வளோ பலம் இருந்திருக்கும், முதல்ல மென்டலி இவன் எவ்வளோ பலமாக இருந்திருக்கான்.
ம். அப்ப மனுஷங்களாம் ஏமாத்துறோம்.
அம்மா
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனிமொழி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் திரு tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார். சார், சென்னையில ஓரிரு நாட்களுக்கு முன்பாக ஒரு கொலை சம்பவம் நடந்துச்சு. சென்னையில இருக்கக்கூடிய பகுதிகளான சைதாப்பேட்டை, கிண்டி, வேளச்சேரி, திருவான்மியூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒன் ஹவர்க்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஒட்டு மொத்தமா இருபத்தி ஆறு சவரன் மதிப்புள்ள நகைகள் வந்து செயின் பறிப்பு செய்யப்பட்டுச்சு சார். இதுல வந்து மூன்று குற்றவாளிகள் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க. அதுல ஒருத்தர் வந்து காவல் அதிகாரிகளால encounter பண்ணப்பட்டாரு. இவங்களை பத்தி இந்த சம்பவம் குறித்து நம்ம பேசுறதுக்கு முன்பாக யார் இந்த ஈரானிய கொள்ளையர்கள் அப்படின்றத தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
இரானியர்ஸ் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், ஊபி இதில் பேஸ்டாக உள்ளவங்க தான். பவாரியார் மாரி அவங்களும் ஒரு டீம். பவாரி எப்படி ராஜஸ்தானில் இருக்காங்களோ அது மாதிரி இவங்க அந்த உள்ளது.
ம் ம்
இவங்களுக்கும் திருடு தான், வேறு தொழிலெலாம் கிடையாது. இங்கேருந்து போலீஸ்லாம் பிடிக்க போனாங்கன்னு வச்சுங்க, அவங்க உள்ள பொம்பளைங்களே இவங்களை விரட்டி அடிப்பாங்க. பொட்டு துணி இல்லாமல் சுற்றி பத்து பொம்பளை என்னன்னா எங்கேருந்து போலீஸ் பிடிக்க போகிறது ஒன்று.
ம்
அடுத்து போலீஸ் ஜீப்பெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களா, அதெல்லாம் தூக்கிட்டு போயிடுது. தூக்கிட்டு போய் அதை அசிங்கப்படுத்துறது, கொளுத்தி விடுறது, இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறது.
ம்
அதாவது தங்கிட்ட வரவே கூடாதுன்னு பயமுறுத்துறது. இந்த இரானியர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியா பூராவுமே அவங்க மேலே வழக்கு இருக்கும். எல்லா இடத்துலையும் திருட்டு சம்பவம் இருக்குது. இப்போ இதில் encounter செய்யப்பட்ட ஜாபர் பற்றி நூற்றம்பது வழக்கு இருக்குது.
ஜாஃபர்.
இப்போ ஆல்ரெடி மகாராஷ்டிராவில் வந்து இந்த ரவுடிகள் ஒழிப்பு, இந்த திருட்டு ஒழிப்பு ஸ்பெஷல் டீமில் தேடப்பட்டுட்டு இருக்கான் இவன்.
தேடப்படும் குற்றவாளி,
தேடப்படும் குற்றவாளி இவன். அவன் லுக் நோட்டீஸ் ஒட்டுறவன் அவன். இங்கே வந்து பண்ணிட்டு போகிறான் திருட்டை வந்து. இப்போ அங்கே எங்கேயும் அங்கே பெருசாக ஒன்றும் அங்கெல்லாம் பெரிய யார்ட்டையும் பணம் காசு எதுவுமே கிடையாது.
ம்.
இதில் மிக முக்கியமானது என்னென்னா, பவாரியர் பவாரியர்களும் சரி இவனும் சரி இரக்கமற்றவர்கள். ஒரு இது குழந்தையாச்சே வயசானவங்களாச்சுங்கிறது எண்ணம்லாம் கிடையாது. இப்போ இந்த பவா இந்த ஜாஃபர் மற்றவன் அஜ்மல் இவங்க வந்து பண்ணாங்க இல்லையா, சல்மான் ஹுசைன் இவங்கெல்லாம் பண்ணாங்க இல்லையா, எல்லாமே சீனியர் சிட்டிசன்.
சல்மான். ம்.
இவங்க பண்ண அஃபென்ஸ் பூராவே
அவங்கள தான் டார்கெட் பண்ணியும் செயின் பறிப்பு நடந்திருக்கு.
ஒரே நாளில் அடையாறு ஆரம்பித்து ச பெசன்ட் நகர், அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், அப்படியே கிண்டி, சைதாப்பேட்டை, அப்படியே உள்ளே பூந்து வேளச்சேரி, அதில் பல்லாவரம், கீழே இறங்கி ஏர்போர்ட்டுக்கு போயிடுறாங்க.
வேளச்சேரி.
இப்போ இந்த நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமணி சார்பி டூல்ஸுக்கு பக்கத்தில் அந்த மேலே ட்ரை ரயில்வே பிரிட்ஜு போகுது பாருங்கள், அது கீழே வச்சு அந்த கிரவுண்டில் வச்சுட்டு பிறகு ட்ரெயினில் ஒரு ஆள் எடுத்துகிட்டு ஒருத்தர் செட் பண்ணிவிட்டு இவங்க ஃப்ளைட்டில் போகிறதுக்கு மூவ் ஆகிட்டாங்க. ஃப்ளைட்டில் போனால் ஒருத்தன் வந்து ஃப்ளைட்லேயும் இன்னொருத்தன் பாட்டில் நெக் ஃப்ளைட்லேயும் இருக்கான் ஏரியாவில்.
ம்.
அங்கே வச்சு போலீஸ் தூக்குறாங்க. தூக்கிட்டு வந்து பார்த்தோம் நகையெல்லாம் ரெக்கவரி எடுக்கலான்னு வர்றா, பார்த்தா கன் எடுத்து ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறானுங்க போலீஸை நோக்கி. அவர் ஆய்வாளர், திருவான்மியூர் ஆய்வாளர் புகாரி, அவர் என்ன செய்கிறாரு, ஜீப்புக்கு பின்னாடி அந்த டீம் ஒளி மறைகிறாங்க. ஏன்னா கன் ஷாட் ஆக ஆரம்பிச்சுட்டுன்னு. அது ஒரு டீசல் டேங்கர் ஏதாவது அடிச்சிருந்தா என்ன ஆகுது கன் ஷாட்டு, எவ்வளோ பெரிய அத்து ஆபத்து இது.
ம்.
மறைஞ்சி இவங்க பதிலுக்கு ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபயர் பண்ணவங்க ஜாபர் சம்பவ இடத்துல இறந்து போனால் ராயப்பேட்டை ஜிஹெச்சுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புனாங்க. இதில் என்னென்னா, இதில் பெரிய வர கொடுமை என்னென்னா, இந்த chain snatching இருக்குல்ல, அதில் உயிரே போயிடும்.
ம்.
கீழே போட்டு ஒரு லேடியை போட்டு தர தர தரன்னு வீடியோ இழுக்குது, பார்த்தோம் சிசிடிவியில்.
ம். ஆமா.
இவங்களுக்கு வந்து இந்த சிசிடிவியை பற்றியான அக்கறை பயம் எதுவுமே கிடையாது. இவன் ஜஸ்ட் அன்றைக்கி மிஸ் ஆகியிருந்தான்னா நீங்கள் அதுக்கு பிறகு அவனை பிடிக்கவே முடியாது. நீங்கள் வடநாடு போய் கொண்டு வர்றதெல்லாம் எந்த காலத்துலையும் அது சாத்தியமே இல்லை. தீரன் அதிகாரத்தில் ஓரளவு அதை நீட்டாக எடுத்திருந்தாங்க. அது ஜாங்கிண்டோட கதை தான் அது.
ம். ம்.
ஜாங்கின்னு ஒரு கமிஷனர் இருந்தார், புறநகர் கமிஷனர்.
ஓ.
அவர் தான் பவாரியாரை பிடிக்க போனாங்க. எங்கள் சுதர்சனம் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவை கொண்டானுங்கம்மா.
ம். ம்.
சுதர்சனத்தை வீடு பூந்து எம்எல்ஏ, அவனுக்கு எம்எல்ஏ எம்பி மந்திரி இதெல்லாம் தெரியாது, அதை பற்றி அவசியமும் இல்லை அவனுக்கு.
ம். எம்எல்ஏவே. ம். ம்.
அவன் அந்த மாதிரி கேரக்டர். அவன் வீடு இருக்கா நகை இருக்கா அவ்வளோதான், அடிச்சு கொள்ளு. உள்ளே போது கட்டி போட்டுட்டு கூட திருடுறது கிடையாது.
ம்.
ஒரு கென் ஷாட்டில் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அள்ளிட்டு போனால் கூட ரைட்டு, திருடி தொலைஞ்சு ஒழுங்கி போவோம், உயிரோட அதை விட்டுட்டு போகலாம், அதெல்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஒரு அடி தான் தடப்பட்ட தட்டப்பட்டுன்னு கதவை தட்டுறது, கதவை திறந்த விதத்தில் அடிக்க ஆரம்பிச்சிருது. ராடை கொண்டு, இரும்பு ராடை கொண்டு அடிக்கிறது. அடித்து கொண்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டானுங்க நகையை. அப்போ பிடிக்க போனவர் ஜாங்கிட். அந்த கதை தான் தீரன் அதிகாரம், கார்த்திக் நடித்த படம்.
ம்.
கொஞ்சம் சினிமாவுக்காக நிறையா சேர்த்துக்கிட்டாங்க, ஆனால் உண்மையும் அதுதான்.
ம்.
அவர் இப்போ கொளத்தூரில் வந்து மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ் இருக்குது. ரெட்டேரி சிக்னலில் லெஃப்ட் போனீங்கன்னா அந்த இடம் வரும்.
ம்.
அதில் பூந்து மகாலட்சுமி ஜுவல்லர்ஸில் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அடிச்சுட்டு போனப்போ அதை பிடிக்க போனவர் தான் ஏசி பெரிய பாண்டியனும் கொளத்தூர் இன்ஸ்பெக்டரும். அதில் பெரிய பாண்டியன் சம்பவ இடத்துல இறந்து போட்டார் சுடுபட்டு. சுட்டது நம்ம போலீஸ் தான், ஆனாலும் கல்லை கொண்டு அடிக்க ஆரம்பிச்சானு. அங்கே போய் ஸ்டேஷனில் போய் கூப்பிட்டப்ப இப்போ அங்கே உள்ள போலீஸ் ஆ அவனெல்லாம் பிடிக்கக்கூடாது, பிடிச்சா நம்மளை கொன்றுவானுங்கன்னு இருக்காங்க போலீஸ்.
போலீஸே பயந்துருக்காங்க.
அங்கே அதுதான் நிலைமை. பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்ருவாங்க, அதெல்லாம் போகக்கூடாது அங்கெல்லாம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் பேசி வாங்கி தரோம்னு சொன்னாங்க.
ம். அட பாவமே.
ஆமாங்க, அந்த போலீஸ் சொன்ன விளக்கம் இதுதான்.
ம், ம், ம்.
நாங்கள் பேசி அவங்கள்ட்ட நீங்கள் விட்டு போங்க, நாங்கள் பேசி நகையை ஒப்படைக்க சொல்கிறோம், அவனுலாம் வரமாட்டானா, நாங்கள் வாங்கி தர்றோம். நாங்கள்
அப்ப அந்த அளவுக்கு ஒரு கொடூரமானவர்கள் அவங்க.
ஆமாம் ஆமாம் நாங்கள் வாங்கி தர்றோம், நீங்கள் போங்க, கேட்டால் கொடுத்துருவானுங்க, நீங்கள் இது பண்ண வேண்டாம், அங்கே போக முடியாது உங்களாலன்னு. போய் பார்த்தா ஜெயில் மாரி காம்பவுண்ட் வால் கட்டி வச்சுருக்கானுங்க. உள்ளே போது அட்டன் போய் இவர் நம்ம ஊர் அக்யூஸ் மாரி நினச்சிட்டாங்க, கையை திருக்கி ஆட்டோவில் ஏற்றிடலான்னு.
ம்.
அங்கே போனால் அவனுங்க எல்லாம் கொலை பண்ண ட்ரை பண்ணணும்னா விழுந்தபடி அந்த இவங்க ஆட்டோவில் ஏறி பார்த்தா அப்புறம் இவர் இருட்டிலேருந்து ஃபயர் பண்ணக்குள்ள பெரிய பாண்டியன் இறந்து போகிறார், வீரமரணம் அடைகிறார்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு அவங்க சீரியஸ். எப்படி நகைக்கடை ஒன்றுது, திருடினவன் நீ போட்டால் மேலே குடி வச்சுவன், எல்லாம் நீயே, ஆனால் சாவுறது நம்ம போலீஸ்.
ம்.
இங்கே பாருங்க, தரமணியில் கொஞ்சம் மிஸ் ஆகிருந்தா போயிருப்பாங்க. இந்த டீமில் யாராவது ஒருத்தவங்க கீறி இருப்பாங்க, கத்தியை வச்சு கீறிட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க நம்மளுடைய என்கவுண்டருக்கு.
ஆமா.
அதை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
கென்ஷாட்னு எந்த என்கவுண்டர்லையும் சொன்னதில்லை, இது கென்ஷாட். இது இப்போ காவல்துறை கமிஷனர் பதவி ஏற்று நாலாவது encounter.
ம்.
திருவேங்கடம் ஒன்று, ஆம்ஸ்ட்ராங் சார் மலை கொலையில், காக்காதோ பாலாஜி ரெண்டு, சீசிங் ராஜா ஒன்று மூணு, இது நாலாவது encounter.
நல்லா.
இந்த ஜாஃபர்
இவருக்கு எப்படி சார் இந்த கன் வந்திருக்கும்? இவங்களுக்கு கொள்ளையடிக்கிறவங்களுக்கு கிட்ட எப்படி கன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? ஏன்னா லைசன்ஸ் வாங்கணும், அது இதுன்னு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் சொல்றாங்க.
ஜமா இங்கே அம்மா அந்த பைக்கே திருட்டு பைக்கு.
இவங்க அசால்ட்டா ஆ
இதெல்லாம் நேர்மையாக வாழ்றவங்க தான் லைசன்ஸ் வாங்கினா உங்களுக்கு என்ன கதை இருக்குது? இவன் பீகார் துப்பாக்கி பத்தாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பதினாயிரம் ரூபா பீகாரில் துப்பாக்கி இருக்குது.
பைக்கே வந்து கர்நாடகாவோட ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்குங்கிறாங்க.
சும்மா வர்ற வழியில் ஆண்டி வேலை அடிச்சுட்டு வர்றது தானே, அதெல்லாம் ஒரு பெரிய திட்டமிடுதெல்லாம் இருக்காது. ஏம்மா மேவாட்டு கொள்ளையர்கள் இங்கே மாட்டலையாம்மா? எங்கள் கேரளாவில் போய் ஏடிஎம் தூக்கிட்டு வந்து இங்கே நாமக்கல்ல இல்லையா?
ம். மாட்டினாங்க.
பயந்தான் உள்ள அவனுவான்.
ம். கரெக்ட்.
பயந்தவனாக இருந்தால் கையை தூக்கி லாரி கிட்ட போ போலீஸில் சரண்டர் ஆகிருப்பான். ஆனால் அவனுக்கு அப்படி பண்ணலையே, கார் எடுத்துகிட்டு வந்து திருடிட்டு அந்த காரே கண்டெய்னரில் ஏற்றிட்டானுங்க. ஆனால் சிசிடிவியில் போலீஸ் எல்லாம் காரை தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கார் உள்ளே ஏறிட்டு கண்டெய்னரில், அதோட வெளியே வர்றாங்க. வெளியே வந்து பார்த்தா உள்ளேருந்து ஃபயர் பண்ணுறான் ஒருத்தன். அதுக்கு இப்போ ரிட்டர்ன் இப்போ கம் ஃபயர் பண்ணக்குள்ள தான் அதில் ஒருத்தன் இறந்து போகிறான். நம்ம தமிழ்நாட்டு போலீஸை பற்றி அவங்க விஷயமும் தெரியல.
ம்.
இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்கெல்லாம் ஒரு அளவு தான் மரியாதை எல்லாம். அதுக்கப்புறம்லாம் இவங்க பேச மாட்டாங்க. அப்புறம் துப்பாக்கி தான் பேசும் இவங்களுக்கும். அது அவனுக்கு இப்போ ஒரு பாடமாக இருக்கும். ஏற்கனவே ஜெயலலிதா அம்மா பீரியடில் இங்கே துறப்பாக்கம் பெருங்குடியில் உள்ள பேங்க் இருக்குல்ல, இது நல்லா ரிச்சான ஏரியாமா அது, ஓஎம்ஆர் ரோடு, ஓல்டு மகாலய ரோடு.
ம். ஆமா.
அதில் வந்து முத நாள் ஒரு பேங்க்கு, அடுத்த நாள் ஒரு பேங்கு, அடுத்த நாள் ஒரு பேங்கு. இதில் என்ன பெரிய கொடுமை, எந்த பேங்க்லேயும் சிசிடிவி வேலை செய்யலை. அடிச்சுட்டு தாம்பரம் கேம்ப் ரோட்டில் ஒரு ரூமில் இருக்கானுங்க அவ்வளோ பணத்தோட வெளியாகிறதுக்கு. அப்போ பூந்து நம்ம போலீஸ் தான் ஃபயரிங் பண்ணாங்க, encounter பண்ணி தான் அந்த பணத்தை எடுத்தாங்க.
பேங்க்லயே சிசிடிவி ஒர்க் ஆகிற அளவுக்கு இருக்கு, ஒர்க் ஆகாத அளவுக்கு.
காவுறது இல்லையே.
ம்.
ஏம்மா இந்த நகை கடையெல்லாம் திருட்டு போகுது இல்லை, என்கிட்ட ஒரு ஐடியா உண்டு, இது எவனா செய்கிறானான்னு பார்ப்போம்.
ஆமா. ம். சொல்லுங்க கேட்போம்.
பெரிய கடை இருக்குல்ல, இப்போ ஜிஆர்டி இருக்குது, லலிதா ஜுவல்லரி இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே அத்தனை பிளாக்லேயும் சிசிடிவி ஓடுது இல்லை, அந்த சிசிடிவியோட என்டையராக வந்து மானிட்டர் இருக்குது.
லலிதா ஜுவல்லர்ஸ். ம். ஆமா.
அதை என்டையராக அந்த கடையில் ஒரு டாப்பில் தூக்கி, இல்லை கடை வாசலில் பெரிய ஸ்க்ரீன் போட்டு ஓட விட்டுரு.
ம்.
விடிய விடிய உள்ள ஒரு ஈ காக்கா போனாலும் தெரிஞ்சிட போகுது.
அவ்வளோதான், கரெக்டு தானே சார் நீங்க சொன்னது. நல்ல ஐடியாவே இருக்கே சார்.
கொண்டாந்து ஜென்ரேட்டர் இருக்குமா, கரண்ட்டு போகாதுமா, ஏன்னா எலக்ட்ரிக் ரூம் இருக்குங்க.
ம். ஆமா.
அழகாக கொண்டாந்து சிசிடிவி ஓட விட்டுரு. ரெண்டு வாட்ச்மேனை போட அதுலையே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கட்டும். என்ன கெட்டு போச்சு?
நகை கடைக்கு இது சரியா இருக்கும். பட் வீட்ல வந்து கொள்ளை ஏற்படும் போது இது வந்து சரி.
வீட்டுக்கு சொல்ல நகைக்கடை திருடி போயிட்டு இப்போ திருச்சியில் லலிதா ஜுவல்லரி அடிச்சுட்டு போனான் முருகன்.
ஆ.
முருகனும் செத்து போயிட்டான்.
ஆமா.
லலிதா ஜுவல்லரி அடிச்சுட்டு போனான். போன பிறகு குத்துது குடையுதுன்னு போலீஸுக்கு தேவையில்லாத வேலை தரும்.
ம்.
அது மானிட்டர் போட இருக்க உள்ள மானிட்டர் தூக்கி வெளில வை.
ம்.
ஒரு டிவி அளவு மானிட்டர் இருந்தால் பத்தாத வெளியில வாட்ச்மேன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க போறான். வேற என்ன வேலை? உள்ள ஆளு போறோம்னா போலீஸுக்கு மெசேஜ் கொடுத்தா போகுது, உள்ளே வந்து தூக்கிட்டு போறாங்க பொத்தா. இது ரொம்ப நாளே எனக்கு தோன்ற விஷயமா, இது ஏன் செய்ய மாட்டாங்கன்னு தெரியலையே.
இனிமே செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அப்போ
பார்ப்போம், உங்களதுலேயே நகைக்கடை ஆடெல்லாம் வருது, குறைந்தபட்சம் அவங்களா செய்கிறாங்களான்னு பார்ப்போம்.
சொல்லுவோம் சார் நம்ம.
இல்லை, ஈஸியான விஷயம் தானே. இதில் என்ன தப்பு நடத்துகிற போகுது? உள்ள வேற எதுவும் நீங்கள் இல்லீகல் பண்ண போகிறது இல்லை.
ம்.
சிசிடிவி ஓடுது உள்ள, தூக்கி வெளில வைங்க, பார்த்துட்டு இருக்கட்டும். ஒரு வாட்ச்மேனை போட்டால் முடிஞ்சு போச்சுல்ல.
சரி, இந்த கேஸ்ல இப்போ ஒரு அக்யூஸ்டா இருக்கு, ஒன் ஆஃப் the அக்யூஸ்டா இருக்கிற சல்மான் ஹுசேன்றவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா பல தகவல் சொல்லியிருக்காரு. எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, எங்க கூட்டத்துல இருபது பேர் இருக்கோம், ஒரு ஒரு கூட்டத்துக்கு மூன்று தலைவர்கள் இருக்காங்க, அப்பதான் ஒருத்தர் மாட்டினா கூட இன்னும் ரெண்டு பேர் வழி நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நான் ஒரு நாள் முன்பாகவே நான் சென்னைக்கு வந்து ஃபுல்லா எல்லா டீட்டெயிலும் கேதர் பண்ணதுக்கு அப்புறம் தான் லொகேஷன்லாம் ஷேர் பண்ணேன் மத்த ரெண்டு பேருக்கு அப்படின்னு பல தகவல்கள்லாம் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு இங்கேயே டீம் இருக்காங்க, ஜெயில் வரைக்கும் ஆள் வச்சிருக்கதா தகவல் சொல்கிறாங்க.
அவங்கள வந்து வெளியே எடுக்கிறதுக்கு கூட ஆள் இருக்காங்க சார், ஜாமீன் எடுக்கிறதுக்கு.
ஜாமீன் எடுக்க, சூரட்டி நிப்பாட்டுறது எல்லாத்தையும் ஆள் வச்சுருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் விஷயம் தெரியுதுமா, இங்கே வந்து மாட்டினா இதுதான் நிலைன்னு. ஜெயிலில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நைஜீரியன்ஸ் இருக்கான். நைஜீரியன்ஸ்லாம் பவுடர் கேஸில் வந்தவன், அவன் வெளியிலே போக மாட்டான்.
ம்.
சரி, யாரா வெளில உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா? நாங்கள் வக்கீல் மனுக்கு போகிறோம்ல, யார் உங்களை வெளில ஹெல்ப் பண்ணுறா சொல்லுங்கடா அப்படின்னா போதும்.
ஆமா.
அதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க, யாரெல்லாம் சொல்ல மாட்டான்.
ம்.
I give you money outside of jail அப்படிம்பா. எடுத்து விடுற உனக்கு பணம் தர்றேன் ஜெயில் வெளிலம்பா. சரி, இங்கே உனக்கு யாரோ லீடர் இருக்கான்ல, நீ பவுடரை கொண்டு வந்து நான் அள்ளி காற்றுல வீச போகிற, யாரோ இங்கே வாங்க இருந்திருப்பான்லடா, யாரா அவன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டான்.
ம்.
உயிரே போனாலும் அவங்கள்ட்ட ரகசியத்தை வாங்க முடியாது.
சார், அப்ப பல குற்றங்கள் ஜெயில இருக்கிறவங்க மூலியமாவும் நடந்துட்டு இருக்கா சார்?
நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜெயிலு ஒட்டு மொத்தமாக இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா திட்டமிடுதலுக்கான ஒரு இடமா ஆகி போச்சு. பிரீத்திங் எடுத்துக்கிறது ஒரு இடமா ஆகி போச்சு.
அஃப்கோர்ஸ்.
வெளில இருந்து அசம்பிள் பண்ணுறதை விட உள்ளே பண்ணுறாங்களே ஈஸியாக.
ம்.
ஜெயிலேருந்து பெரிய பெரிய கொலைகள், பெரிய பெரிய சம்பவம்லாம் அரங்கேற்றிட்டாங்கம்மா. ஜெயிலுக்கு போயிட்டா உனக்கு இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அத்தனை பேரும் எல்லா மாநிலத்துக்காரங்க ஏதோ ஒரு கேஸில் உள்ளே இருக்கான். அப்போ அவனோட கான்டாக்ட் உனக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ நீங்கள் இப்போ மெட்ராஸில் ஜெயில் இருக்குது உங்களுக்கு, உதாரணத்துக்கு இப்போ வந்து திருச்சியில் ஒரு மர்டர் பண்ணணும்னா திருச்சியில் உள்ள பெரிய ஆள் உள்ளே இருப்பாங்க.
அந்த ஜெயில நம்ம அவனை பார்த்தோமே, அவனுக்கு ஃபோன் அடிக்கலாம் அப்படின்ட்டு
அவன் ஒரே ஒரு நம்பர் எழுதி கொடுத்து இந்த ஆளை போய் கான்டாக்ட் பண்ணுனா வெளியே போய் அவங்க ஃபோன் பண்ணால் அவங்க திருச்சியில் ஒரு ஆளாக இருப்பாங்க.
வேலை ஈஸியா முடிஞ்சிரும்.
வேலை ஈஸியாக முடியும். நமக்கே தெரியாது எங்கேருந்து எதிரி வர்றாங்கன்னு.
ம்.
ம்.
நான் கூட அதிகமாக சொல்லுவேன், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட விரோதிகளை சிறைக்கு அனுப்பிடக்கூடாது. நம்ம அப்படியே இருந்துட்டு போட்டோம், விரோதியாகவே வெளில இருந்துட்டோம், அவனுக்கு இன்னொரு உலகத்தை கொண்டு காமிச்சிடக்கூடாது.
ஆமா.
நம்ம நம்ம பல பேரை அனுப்புறதுலாம் அனுப்பிடலாமா உள்ள, அதெல்லாம் பெரிய விஷயமெல்லாம் கிடையாதும்மா. அவ்வளோ கேஸ் இருக்குது, அவ்வளோ பண்ணலாம், நம்மளும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடக்கும். ஆனால் அனுப்பக்கூடாது ஜெயிலுக்கு.
ம்.
அங்கே போனால் புது எதிரி நமக்கு உருவாயிடுவாங்க.
பேசிக் குற்றவாளியா போறவங்க எக்ஸ்போர்ட் குற்றவாளியா திரும்பி வருவாங்க.
ஆமாம், அங்கே ஆள் லிங்க் எடுத்துருவாங்கம்மா, உள்ளுக்குள்ளே லிங்க் எடுத்துருவாங்க. அவங்களுக்கு லிங்க் எடுத்து நம்மளை ஈஸியாக நம்மளை அட்டாக் பண்ண வந்துடுவாங்க. இவரை தான் நீ தேடிக்கிட்டு இருப்ப, இவன் தான் நம்ம எதிரி, இவன் எங்கே போகிறான் வர்றேன்னு. ஆனால் அவன் செட் பண்ணது உள்ளே இருக்கும், ஊரில் தானே இருக்கான், இவன் யாரும் போகவே இல்லையே வெளியில், நம்புற மாதிரியே இருக்கும்.
ம்.
உனக்கு எதிராக அவன் ஆளு ரெடி பண்ணிட்டான்டான்னா, அட போடா அவன் கண்ணை தான் சுற்றிட்டு இருக்கான், அவன் எங்கே ரெடி பண்ணான் கிழிச்சான் அப்படின்னு. ஆனால் ஜெயிலுக்குள்ளேயே ஆள் ரெடியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எதிரான ஆளுகள் உள்ளே இருந்து வர ஆரம்பிப்பாங்க. நம்ம வேண்டப்பட்ட விரோதிகளை சிறைக்கு அனுப்பக்கூடாது.
ம். சார், ஜெயில இவ்ளோ நடக்கிறது வந்து காவல் அதிகாரிகளுக்கு தெரியாம தான் நடக்குதா?
இப்போ செல்லு எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஜெயிலை வந்து நீங்கள் எந்த ஜெயிலையும் ஒரிஜினலாக நீங்கள் பார்க்கல, அதனால உங்களுக்கு அதை பற்றி அதை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரிய மாட்டுது.
ம்.
ஏன்னா படமும் தப்பு தப்பாக எடுக்கிறாங்க. ஏன்னா அவனும் போய் ஜெயிலை பார்த்தது இல்லைல்ல, ஒரு வாட்டி உள்ளே போயிட்டு தான் வர்றது. ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேஸில் உள்ளே போயிட்டு வந்தால் தெரிய போகுது விஷயம்.
<laughs> ம்.
இந்த என்டையராக இது வந்து ஒரு பிளாக்.
ம்.
இந்த பிளாக்கில் தனித்தனியாக பிரிக்கிறது செல்லு. குவாரண்டைன் இருக்குது, A block, A one block, B, இப்படி பிரிஞ்சிட்டே போகும்.
ம்.
ஹெச்எஸ்ங்கிறது ஹை செக்யூரிட்டி.
ம்.
அவங்கள அவ்வளோ எளிதாக நீங்கள் பார்க்கவும் முடியாது, அவங்க இங்கே வரவும் முடியாது. அது தீவிரவாதிகள் மற்றும் பெரிய பெரிய ஹை செக்யூரிட்டி, அவங்களுக்கே பாதுகாப்பு அதிகமாக இருக்கும்.
ஓ! அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட். ம், ம், ம்.
அவங்க தனியாக இருப்பாங்க. தூக்கு தண்டனை வெயிட்டிங்கில் இருக்கவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பக்கத்தில் ஒரு போலீஸ் பாதுகாப்பு இருப்பாங்க. ஏன்னா சூசைட் எதுவும் பண்ணிக்கூடாதுங்கிறதுக்காக கூடவே ஆள் இருப்பாங்க.
ஆமா.
இந்த பிளாக்கில் நம்ம படுத்து தூங்குறோம்ல, அதில் ஃபேனு கீழே படுக்கல பெரும் போட்டி நடக்கும். அந்த பிளாக்கில் என்ன பேசிக்கிறாங்கங்கிறது போலீஸ் உள்ளே வர மாட்டாங்க. வாக்கிங் அந்த காரிடாரில் தான் விடிய விடிய நடந்து நடந்துட்டு இருப்பாங்க.
ம்.
லைட் ஆஃப் ஆகாது ஜெயிலில். சின்னதாக பேசிக்கிறது தானம்மா, தகவல் பரிமாறுறது தானே.
ஆமா.
இப்போ நீங்கள் ஒரு நாளில் வெளில போவீங்க, நான் ஒரு நாளில் வெளில போவேன், அவர் ஒரு நாளில் வெளில போவார்.
ம்.
ஆனால் நம்ம எல்லாமே உள்ளே திட்டமிட்டுட்டோம். நம்ம நம்ம எத்தனாம் தேதி வெளில வருவோங்கிறது நமக்கு தெரியும். நம்ம கேஸில் இந்த இடத்துக்கு வந்துருங்க எல்லாரும் அசம்பிள் ஆகுங்கன்னா அந்த ஒரு இடத்த சொல்லி இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னா ஒரு தேட்டர் பேரை சொல்லி தேட்டருக்கு வந்துருங்க எல்லாரும்னா எத்தனாம் தேதி தேட்டருக்கு போயிட போகிறாங்க.
தெரியும்.
அப்போ எக்ஸிக்யூட்டிவ் தான் நம்ம அடுத்தது.
சரி, இந்த chain snatching கேஸ்ல எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ குற்றவாளியை encounter பண்ணது நல்ல விஷயம் தான், பாராட்டிற்குரிய விஷயம் தான். ஆனா ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்பாக ஏன் நம்மளால தடுக்க முடியல? ஏன்னா தமிழ்நாடு போலீஸை வந்து ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரா பேசுறாங்க. ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு முன்பாகவே நம்மளால ஏன் ப்ரிகாஷனா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடிய மாட்டேங்குது?
இந்த போலீஸுக்கு ரெண்டு வேலை இருக்குது, before crime, after crime.
ம்.
Before crime crime நடக்காமல் தடுத்தலும் போலீஸோட வேலை தான்.
ம்.
ஆஃப்டர் கிரைம் வழக்கு புலன் விசாரணை பண்ணி பிடிச்சி அக்யூஸ்டை உள்ளே போடுறது போலீஸோட வேலை தான். பிஃபோர் கிரைம் இந்த ஸ்நாச்சிங் எல்லாம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுமா. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக ஸ்நாச்சிங் இல்லை. ஏன்னா சிசிடிவி வந்து ஃபுல்லாக வந்துருச்சு நம்மள்ட்ட. ஸ்நாச்சிங் பண்ணிட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்கள் மாட்டிப்பீங்க, உங்கள் வீடியோ ஓட ஆரம்பிச்சிடும், வர்றா ஒன்று டிவியிலன்ட்டுருவாங்க.
ம்.
பண்ண முடியாது.
குறைஞ்சிருக்கு ஸ்நாச்சிங் நம்மள்ட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிட்டு. இதை வந்து நீங்கள் எப்படி ப்ரிடிக்ட் பண்ணுவீங்க? ஒரு ஒன்
கொலை ஸ்நாச்சிங் மட்டும் இல்லாம கொலைகளும் நம்ம எடுத்துக்கலாம்ல, மர்டர்.
எல்லாருமே தனிப்பட்ட முறையில் விரோதத்தை வாங்கி வச்சுருக்காங்கம்மா.
ம்.
நீங்கள் ஒரு மர்டர் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எதிராக அவங்க கழுகு மாதிரி அவங்க திருப்பி பண்ணுறது ரெடியாக வராங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு போலீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கொலைகள்லாம் போலீஸ் விரும்ப மாட்டாங்க. உங்களை யாராவது கொலை பண்ண போகிறாங்கன்னா நீங்கள் ஒரு ரவுடியாக இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட கூட்டே போலீஸ் சொல்லுவாங்க,
ஓ.
எப்போ உன்னை போட போகிறது தெரியுது, நீ கொஞ்சம் விலகி இருப்ப கொஞ்ச நாளைக்கு, நாங்கள் சொல்கிற வரையும் வராது அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பின அக்யூஸ்லாம் எனக்கு தெரியும்.
ஓ.
இல்லை உங்களை ஒரு கேஸை போட்டு உங்களை ரிமாண்ட் பண்ணி விட்ருவாங்க. உங்கள் மேலேயே ஒரு கேஸை போட்டு உங்கள் புட்டப் கேஸ் அடிச்சு உங்களை ரிமாண்ட் பண்ணி விட்ருவாங்க.
ம்.
வெளில இருந்தால் நீங்கள் உங்கள் உயிர் போயிடும். ஏன்னா போலீஸுக்கு தலைவலி மாதிரிலாம் கொலை நடந்தால்
ஏன்னா அப்புறம் அவங்க தான் அதுக்கான இதுவெல்லாம் பண்ணணும்.
வழக்கு போடணும், அந்த லிமிட்டில் கெட்ட பேர், மேலதிகாரி கூப்பிட்டு பேசுவாங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க எங்கன்னு, நிறைய சங்கடங்கள் இருக்குது.
ம்.
பார்வைக்கு தெரியும், ஆனால் போலீஸ் வேலை ரொம்ப கஷ்டம், ஈஸி கிடையாது.
சரி, இந்த ஈரானிய கொள்ளையர்களோட குல தொழிலே வந்து திருடுறதானா? ஏன்னா வந்து அந்த அக்யூஸ்ட் வாக்குமூலம் கொடுக்கறதுல கூட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க திருட போகும்போது எங்க மனைவிகள் வந்து சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க, டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது
அது அதிர்ச்சிகரமா அதிர்ச்சி அளிக்கிற வகையில இருக்கு. சோ அதனால எங்க குல தொழிலே அதானா, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்குதா? ஃபேமிலி ஒட்டு மொத்தமா சேர்ந்துதான் இதை பண்றாங்களா?
இப்போ நமக்கு கிரைம்னு படுறது அந்த குடும்பத்துக்கு கிரைம்னு படுறது இல்லை.
ம்.
இது தப்பு சரின்னு பாடம் நடத்துறது நம்ம நாட்டில் தான், நம்ம தமிழ்நாட்டில் தான் நடத்துவாங்க. ஏய் நீங்கள் பண்ணுறது தப்புடா, அநியாயம்டாது, தப்புடா அப்படின்னு சொல்கிறது அங்கே அது மாதிரி சொல்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா அவங்களோட பொருளாதார நிலைமை அது. நம்மளை வச்செல்லாம் நீங்கள் ரொம்ப வா நாடு வளமாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. நம்மளாம் காசு நிறையா இருக்குது நம்மள்ட்ட, வளமையாக இருக்கும், விவசாயம் இருக்குது நம்மள்ட்ட.
ம்.
அங்கே என்ன இருக்குது வடக்க போய் பாருங்கம்மா, ஆந்திராவே பாருங்க, அப்படியே பாலைவனம் மாதிரி இருக்கும். கண்ணு கட்டின தூரம் வீடு இருக்காது.
ம்.
அப்படியே ட்ரெயினில் போக்குள்ள பாருங்க, ஒரு இடத்துல வீடு இருக்காது, பொட்டக்காடாக இருக்கும் எல்லாமே. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. இருக்கிற தண்ணியை வச்சு மழையை வச்சு விவசாயம் பண்ணுறோம். விவசாயம் இருக்கிற இடத்துல வந்து பெரிய தவறுகள் நடக்காது. வேளாண் குடிகள் வந்து தப்பு பண்ண முடியாது. ஏன்னா விவசாயங்கிறது ஒரு குழந்தை வளர்க்குற மாதிரி, ஒரு பயிரை வளர்க்குறது. நீங்கள் அது பின்னாடியே தான் இருப்பீங்க. ஆனால் அவங்க அப்படி இல்லை. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதல், நெய்தல், பாலை, ஐந்து நிலம் இருக்குல்ல, அந்த அந்த ஐவகை நிலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கும். மலை மலை சார்ந்த இடத்துக்கு ஒரு குணாதிசயம் இருக்கும், காடு சார்ந்தது ஒரு குணாதிசயம் இருக்கும், வயலும் வயல் சார்ந்தது குணாதிசயம் இருக்கும், கடலும் கடல் சார்ந்தது ஒரு குணாதிசயம் இருக்கும், பாலைவனத்துக்கு ஒரு குணா குணாதிசயம் இருக்கும்.
காடு காடு சார்ந்த இடம். ம்.
அந்த வறண்ட மனநிலை, ராஜஸ்தான்லாம் பாலைவனம், வறண்ட மனநிலை, ஈரமே இருக்காதுல்ல.
ஆமா.
உங்களோட எப்பயுமே தாகம், வெயில், தாகம், வெயில் இப்படியே இருந்தால் எப்படி இருக்கும்?
வறட்சி.
வறட்சி, விவசாயம் இல்லை, பச்சை பசேர்னு இருக்காது. அப்போ உங்களுக்கு இரிட்டேஷன் ஆகும். அவங்களுடைய வாழ்வியல் நிலை அதுதான். அவங்க அதாவது இந்த அந்த பவாரியர்கள், ராஜபுத்திரர்கள், அவங்களாம் அவங்களாம் ஒரு காலத்தில் நாட்டில் மன்னர்களாக நல்ல மாதிரியாக இருந்தவங்க தான்.
ம்.
வெள்ளைக்காரரோட துப்பாக்கி பயந்து அப்படியே காட்டுக்குள்ளே போனது. ரீசெண்டாக கூட இங்கே பவாரியா ஒருத்தன் வந்து ராஜஸ்தான்காரன் குன்னூரில், ஊட்டி குன்னூரில் சிறுத்தையை ஒண்டி கொண்டி நின்று கொன்னுட்டான்.
ம்.
அடிச்சே கொன்னுட்டான் சிறுத்தையை.
சிறுத்தையவே.
சிறுத்தையை செத்து போச்சு.
ம்.
வெறும் கையாலே குத்தி கொன்னு இருக்கான் அந்த சிறுத்தை. ஏன்னா இவன்ட்ட எவ்வளோ பலம் இருந்திருக்கும்.
ம்.
முதல்ல மென்டலி இவன் எவ்வளோ பலமாக இருந்திருக்கான். சிறுத்தையை கொல்ல முடியுமா? அதோட ஸ்பீடு என்ன? அதே செதறிட்டு இவன்ட்ட கம்பை வச்சு கையை குத்தி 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 கொன்னுட்டான்.
அப்ப மனுஷங்களாம் ஏமாத்துறோம் இவங்களுக்கு.
ஏமாத்திரம். சிறுத்தை அட்டாக் பண்ணுன்னு தெரியும், அதோட கிலோமீட்டர் ஸ்பீடு என்ன, உன் கையை ஓங்குற ஸ்பீடு என்ன, அதை ஏன் அடிச்சு கொள்றான்னா நீங்கள் நானும் ஏமாத்துறோம்.
ம், தெரியும்.
நன்றி.
நன்றி சார். ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி சொன்னீங்க சார். நன்றி சார். தொடர்ந்து பேசலாம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.